Hi guys, welcome back to Sarmila lifestyle channel. நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நான் உங்கள் கூட இன்றைக்கி வந்து ஒரு இம்பார்ட்டண்டான விஷயம் தான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கதா இருந்தீங்கன்னா கீழே ரெட் கலர் subscribe பட்டன் இருக்குது. ஸோ எல்லாருமே மறக்காமல் subscribe பண்ணிட்டு பாருங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் எப்போ வீடியோ போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்கள் பார்க்குறதுக்குமே ஈஸியாக இருக்கும். ஸோ வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நான் இன்றைக்கி உங்கள் கூட என்ன வீடியோ ஷேர் பண்ணிக்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இம்பார்ட்டண்டானது தான். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஊர் வந்து தூத்துக்குடி தான். ஸோ நான் இருக்கிறது தூத்துக்குடி. தூத்துக்குடியில் பார்த்தீங்கன்னா கனமழைக்கு வாய்ப்புன்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. அதுவும் இல்லாமல் இப்போ இந்த 2 டேஸாக ரொம்ப மழை வந்துட்டுருக்கு. உங்களுக்கே தெரியும், தூத்துக்குடியில் இருக்கிறவங்களுக்குலாம் தெரியும். ஸோ மோஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா தூத்துக்குடியில் நிறைய மழை வந்துட்டுருக்கு இப்போது. அதுவும் இல்லாமல் இன்றைக்கி காலையில் வந்து சரியான மழை, நேற்றும் இன்றைக்கும் இப்போ கூட மழை பெஞ்சிட்ருக்கு. பேக்ரவுண்டில் வந்து உங்களுக்கு ஏதாச்சும் சவுண்டு வந்து டிஸ்டர்பன்ஸாக இருந்துச்சுன்னா அதை வந்து இக்னோர் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போவுமே நிறைய மழை பெஞ்சிட்ருக்கு. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஸ்கூலுக்கும் லீவ் விட்டாங்க. ஸ்கூலுக்கு 2 டேஸாக லீவ் விட்டாங்க. ஸோ இதுக்கு முன்னாடியுமே 1 வீக்காக ரெயின் வந்துச்சு. ஸோ அப்போ வந்து அவ்வளோவாலாம் இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காலையில் சரியான மழை. ஸோ இப்போவும் மழை பெஞ்சிட்டு தான் இருக்குது. எதுக்கு இந்த வீடியோ அப்படின்னா, இந்த மாதிரி மழை பெய்கிற டைமில் நம்ம வந்து ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா ஆல்ரெடி நம்ம ஊருக்கு வந்து வெள்ளம் வந்திருக்கு தூத்துக்குடியில். ஸோ அதில் வந்து நம்ம படக்கூடாத கஷ்டம் எல்லாமே பட்டுட்டோம். அதனால இப்போ நம்ம வந்து ஜாக்கிரதையாக இருக்கணும். ஸோ அதுக்காக தான் நான் வந்து இந்த வீடியோ உங்களுக்காண்டி ஷேர் பண்ணுறேன். ஸோ எல்லாருமே வீட்டுக்குள்ளேயே இருங்க, வெளியே யாரும் போகாதீங்க. மரம் அந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா மரத்து சைடு, அதுக்கப்புறம் வீடு வந்து ரொம்ப பழமையான வீடாக இருந்தால் அந்த வீடு சைடெலாம் போகாதீங்க. ஏன்னா அது வந்து எப்போ கூட நமக்கு வந்து அது எப்போ கூட விழலாம். அதுவும் இல்லாமல் மரத்துக்கடியெல்லாம் நிற்கவே கூடாது, மரம் சாயிறது. ஸோ இதெல்லாம் நம்ம நிறைய கேள்விப்பட்டிருப்போம். ஸோ அதனால நீங்கள் வந்து எப்போவுமே ஜாக்கிரதையாக இருக்கணும். அதுவும் இல்லாமல் தூத்துக்குடியில் வந்து நமக்கு வந்து சும்மா லைட்டாக மழை வந்தாலே தண்ணி ரொம்ப கெட்டிடும். ஸோ எல்லாருக்குமே தெரியும். அதனால் பார்த்தீங்கன்னா தூத்துக்குடியில் இப்போ வந்து லைட்டாக தான் மழை பெஞ்சாலுமே நமக்கு தண்ணி ரொம்பவே கெட்டும், எல்லாருக்குமே தெரியும். இப்போ வந்து இந்த 2 டேஸாக ரொம்ப மழை பெஞ்சிருக்கு. அதுவும் காலையில் ரொம்ப இருட்டிக்கிட்டு சரியான மழை. அதனால தான் ஸ்கூலுக்கெல்லாம் லீவ் விட்டுட்டாங்க. ஸோ இந்த மாதிரி மழை பெய்யச்சுல தண்ணி நிறைய கெட்டும். எப்போ அந்த கம்மா பள்ளம் இதெல்லாம் வெட்டி விடுவாங்கன்னு நமக்கு தெரியாது. ஸோ அதனால எல்லாருமே ரொம்பவே ஜாக்கிரதையாக இருங்க, எல்லாத்துக்குமே தயாராக இருங்க. ஏன்னா அடுத்த வெள்ளம் வரும் அப்படின்னு சொன்னால் உடனே இப்போ சொன்னால் கூட நம்ம வந்து கிளம்புற மாதிரி. ஸோ அந்த மாதிரி எப்போவுமே நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து இந்த மாதிரி ரெயின் டைமில் அத்தியாவசியமான பொருட்கள் எல்லாமே நீங்கள் வீட்டில் வாங்கி வச்சுக்கோங்க. ஸோ மழை வெறிக்கிற டைமில் நீங்கள் போய் எல்லாமே வாங்கி வச்சுருங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா மழை டைமில் ரொம்ப கரண்ட் போக வாய்ப்பு இருக்குது. இப்போ கூட காலையில் வந்து கரண்ட் போச்சு, இருந்தாலும் வந்துடுச்சு. ஆனால் மழை ஸ்டார்ட் ஆன உடனே கரண்ட் போயிடும். ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா மெழுகுவர்த்தி, டார்ச் லைட்டு இது எல்லாமே நீங்கள் சேஃபாக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஃபோனு, லேப்டாப்லாம் வச்சுருந்தீங்கன்னா அதுக்கு வந்து சார்ஜ் வந்து ஃபுல்லாக இருக்கட்டும். ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம யாருக்காவது அவசரமாக ஃபோன் பண்ணணும் அந்த மாதிரி இருக்கும். போன தடவை இப்படி தான் வெள்ள டைமில் நம்ம ஃபோனில் சார்ஜ் போடவே ரொம்பவே கஷ்டப்பட்டோம். கரண்ட் இல்லாமல் எதுவும் இல்லாமல் எல்லோரும் மண்டபத்தில் போய் இருக்கிற மாதிரி. ஸோ இந்த மாதிரிலாம் நிறைய சூழ்நிலை ஏற்பட்டது. அதனால எல்லாருமே முன்னாடியே நீங்கள் வந்து தயாராக ஜாக்கிரதையாக இருங்க. ஸோ வெள்ளம் தண்ணி வீட்டுக்குள்ளே வராத அளவுக்கு நீங்கள் சேஃபாக இருங்க. அதில் ஏதாச்சும் முன்னெச்சரிக்கையாக ஏதாவது பண்ணுங்க. அதனால தான் நான் உங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுறேன். ஸோ அதனால் நீங்கள் ஃபுட்டு இதெல்லாம் நமக்கு வந்து சாப்பிட்றதுக்கான ஃபுட்டு, அரிசி இதெல்லாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா அந்த மழை வர்ற டைமில் நம்ம கடை எல்லாத்தையுமே அடைச்சிருவாங்க, வெளியும் போய் வாங்க முடியாது. நீங்கள் கேட்கலாம், அந்த அளவுக்கா மழை பெய்யுது ஸோ அப்படின்னு கேட்கலாம். ஸோ சொல்ல முடியாதுல்ல, நம்ம முன்னெச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது தானே. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த 2 டேஸாக ரொம்ப மழை வந்துட்டுருக்கு. ஸோ எல்லாருமே பயப்படுறாங்க. எங்கள் வீட்லேயுமே அப்படிதான், மழை வந்தாலே பயமாக தான் இருக்குது. ஏன்னா வெளில வந்துருமோன்னு. எங்கள் வீட்டுக்குள்ளே போன தடவை ரொம்பவே தண்ணி வந்துருச்சு, ரொம்ப கஷ்டப்பட்டோம். ஸோ அதனால தான் பயமாக இருக்குது. இப்போ கூட எங்கள் வீட்டில் வந்து நைட்டு பேஞ்ச மழையில் ரொம்பவே அங்கே இங்கேயும் தண்ணிலாம் ஒழுகிட்டு வீட்டுக்குள்ளே. ஸோ அதனால தான் நான் உங்கள் கூட இந்த வீடியோ ஷேர் பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து எல்லாமே நான் சொன்ன எல்லா பொருளுமே வாங்கி வச்சுக்கிறது நல்லது. அதுவும் இல்லாமல் குழந்தைங்களை வந்து வெளியே அனுப்பவே அனுப்பாதீங்க தயவு செய்து. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த மழை டைமில் அவங்க வந்து மரத்துக்கிட்ட ஸோ அந்த மாதிரி அங்கிட்டு போய் நிற்பாங்க. இந்த மழை டைமில் வந்து டக்குன்னு காய்ச்சல் வந்துடும். ஏன்னா ரொம்பவே குளிராக இருக்குது, பனி ரொம்ப குளிர்லாம் இருக்குது. ஸோ அதனால காய்ச்சல் வரும், சளி வரும். ஸோ இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம் இருக்குது. ஸோ இந்த மாதிரி மழை டைமில் வந்து ரசம்லாம் வச்சு சாப்பிடுங்க. ரசம், அதுக்கப்புறம் கஷாயம்லாம் குடிங்க. கஷாயம்லாம் குடிச்சிங்கன்னா நமக்கு வந்து காய்ச்சல் வராது. ஸோ இதெல்லாம் நீங்கள் வந்து கண்டிப்பாக நான் சொல்கிறதெல்லாம் இது பண்ணுங்கள். கேர்ள்ஸுக்கு தேவையான பொருட்கள் ஸோ இந்த மாதிரி எல்லாமே நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாத்துக்குமே தயாராக இருந்தோம்னா நமக்கு வந்து ஒரு முன்னெச்சரிக்கையாக இருக்கிறது நம்ம நல்லது தானே. ஏன்னா திடீர்னு போன தடவை இப்படி தான் திடீர்னு வெளில வந்துருச்சு. ஸோ அப்போ நம்ம வந்து எதுவுமே வாங்காமல் ரொம்பவே கஷ்டப்பட்டோம்ல. ஸோ அதனால இந்த தடவை வந்து எல்லாருமே ரொம்பவே ஜாக்கிரதையாக இருங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பஜாருக்குள்ளெல்லாம் ரொம்பவே தண்ணி கட்டிடுச்சுன்னு சொன்னாங்க. அதனால நீங்கள் அங்கிட்டலாம் போகிறதா இருந்தீங்கன்னா ஜாக்கிரதையாக இருங்க. எந்தெந்த ஊரில் ஸோ நிறைய இடத்துல மழை பெய்யுதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து தூத்துக்குடியில் தான் இருக்கேன். அதனால தூத்துக்குடியில் வந்து கொஞ்சம் மழை வந்து அதிகமாக தான் இருக்குது. அதுவும் இல்லாமல் நியூஸ் பேப்பரில் நியூஸ்லலாம் போட்டிருக்காங்க கனமழைக்கு வாய்ப்புன்னு, அதையும் நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து எஸ்டர்டே வந்து பார்த்தீங்கன்னா புயல் வர்றதா, புயல் கரையை கிடக்குது ஸோ அந்த மாதிரிலாம் போட்டிருந்தாங்க. அதனால தான் லீவ் விட்டுருந்தாங்க.
காற்றுமே கொஞ்சம் அதிகமாக தான் அடிச்சுது. ஸோ அதனால எல்லாருமே ஜாக்கிரதையாக இருங்க, Stay safe. எல்லாருமே வீட்டிலேயே இருங்க, வெளியே எங்கேயும் போகாதீங்க. நிறைய பேர் ஸ்கூல் லீவ் விட்டாங்க, வேலைக்கு போகிறவங்களுக்குலாம் லீவ் விட்டுட்டாங்க. ஸோ அதனால எல்லாருமே வீட்டிலேயே இருங்க. போன தடவை பட்ட கஷ்டத்தை இந்த தடவை படக்கூடாதுன்னு சொல்லிட்டு முன்னெச்சரிக்கையாக நான் உங்களுக்கு இந்த வீடியோ போட்டிருக்கேன். ஸோ தேவையான அத்தியாவசியமான பொருட்கள் எல்லாமே வாங்கி வச்சுக்கோங்க. ஸோ கண்டிப்பாக எல்லாருமே சேஃபாக இருங்க கைஸ், வெளியே யாரும் போகாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்மளோட சேனலை subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் எப்போ வீடியோ போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் எவ்வளோ சேஃபாக இருக்கீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் என்ன வீடியோ வேணும் அந்த மாதிரி நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். பாய் பாய். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் பார்க்கலாம்.